ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கேன்.
Okay, super. இன்னைக்கு முரளி வாசிக்கலாம். அப்பா இன்னைக்கு சூப்பர் முரளி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ம்.
இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை முரளி மதுபன்.
ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மீண்டும் தங்களது புகலிடத்திற்கு வசிப்பிடத்திற்கு வந்தடைந்து விட்டீர்கள்.
ம்.
நீங்கள் தந்தையின் மூலம் படைப்பவர் மற்றும் படைப்புகளை பற்றி அறிந்து கொண்டதால் மகிழ்ச்சியில் மெய்சிலிர்த்து போக வேண்டும் என்று பாபா தலைப்பில் சொல்கிறார்.
ம். அதாவது நீங்க உங்களுடைய புகலிடத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களுடைய வசிப்பிடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப உங்களுக்கு தந்தையின் மூலமா இங்க என்ன கிடைக்குது அப்படின்னா, படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடைக்கடையின் ஞானம் கிடைச்சிருக்குது. அப்ப மகிழ்ச்சியில உங்களுடைய மெய் சிலிர்த்து போகணும் அப்படின்னு சொல்றார்.
ம்
ஏன்னா யாருக்குமே தெரியாத ரகசியத்தை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்ப உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படணும் தானே அப்படிங்கறத கேட்டிருக்காரு.
ம் ம்
Okay sister.
Okay. Baba கேள்வி கேட்குறாங்க, இந்த நேரத்தில் தந்தை குழந்தைகளாகிய உங்களை ஏன் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்?
ம். ம்.
ம் பதில், ஏனெனில் இப்பொழுது அலங்காரம் செய்து கொண்டு விஷ்ணுபுரிக்கு மாமியார் வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
ம். ம்.
இந்த ஞானத்தின் மூலம் அலங்கரிக்கப்பட்டு உலகிற்கு மகாராஜா மகாராணி ஆகிறீர்கள்.
ம்.
இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள்.
ம்.
பாபா ஆசிரியராகி தாய் வீட்டிலிருந்து மாமியார் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதாக அழைத்துச் செல்வதற்காக கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்
ம். என்ன?
அப்படின்னு பதில் சொல்லு.
ஆமா, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தந்தை வந்து உங்களை அலங்காரம் செய்துட்டு இருக்கார். எதுக்காக அலங்காரம் செய்துட்டு இருக்காரு அப்படின்னா, ஆமா, விஷ்ணுபுரிக்கு தகுதி உடையவரா ஆகிறதுக்காக.
ம் கிருஷ்ணபுரிக்கு. ம்
அதாவது நீங்க உங்க மாமியார் வீட்டுக்கு போகணும் இல்லையா, அது போல மாமியார் வீட்டுக்கு போறவங்க அலங்கரிச்சு தான் போவாங்க. அதே போல நீங்க இப்ப அலங்காரம் செய்துக்கோங்க. ஏன்னா இப்ப நீங்க மாமியார் வீட்டுக்கு போக போறீங்க. தந்தை வந்து உங்களை ஞானத்தின் அலங்காரம் செய்யறார். அதன் மூலமா தான் நீங்க என்ன ஆகுறீங்க, சொர்க்கத்திற்கு மகா சொர்க்கத்துக்கு மகாராஜா மகாராணியா ஆகுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மகாராஜா மகாராணி.
அப்ப நீங்க இங்க தாய் வீட்டுல இருக்கீங்க. சங்கமயுகம் இங்க இருக்கோம் அப்படின்னா இது தாய் வீடு, தாய் தந்தையின் வீட்டுல இருக்கீங்க. இங்க இருந்து ஆசிரியர் வந்து உங்களை அந்த புது உலகத்துக்கு உங்க மாமியார் வீட்டுக்கு பாடம் கற்பிச்சு அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கறத சொல்றாரு. அதாவது இப்ப நீங்க சாதாரண மனிதர்களா இருக்கீங்க, நாளைக்கு நீங்க தேவதையா மாற போறீங்க இல்லையா? அதனால அப்பா ஆஹ் இந்த சங்கமயுகத்தை தாய் தந்தையின் வீடுன்னு சொல்றாரு, சொர்க்கத்தை மாமியார் வீடு அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்புறம் உள்ள முரளியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தந்தை உம் நாயகன் நாயகி அப்படிங்கிற சம்பந்தத்துல இருந்து சொல்றாரு அப்பா.
ம்.
ம் நீங்கெல்லாம் அரைக்கல்பத்தின் நாயகிகளா இருக்கீங்க. அரைக்கல்பத்தின் நாயகிகள். இப்ப நாயகன் வந்துட்டார். இப்ப உண்மையான நியாய நாயகனிடமிருந்து உங்கட்டு உங்களுக்கு அந்த படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப இவர் நாயகனாகவும் இருக்கார். அப்ப பதிகளுக்கெல்லாம் பதியா இருக்காரு, தந்தைகளுக்கெல்லாம் தந்தையாகவும் இருக்கார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து உம் மாயா பாருங்க உங்களை மொத்தமா துச்ச புத்தி உடையவரா ஆக்கி வச்சிருக்கான் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
ஏன்னா உம் நீங்க மொத்தமா தமோ பிரதானமா ஆகுறீங்க. இந்த படைப்பினுடைய முதல் இடை கடையின் ரகசியத்தை தெரிஞ்சுக்காத காரணத்தினாலதான் மாயை உங்களை துச்ச புத்தி உடையவரா ஆக்கி வச்சிருக்கான் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
நீங்க தான் தேவதைகளா இருந்தீங்க, இப்ப நீங்களே சாதாரண அசுரர்களா மாறி போயிட்டீங்க அப்படிங்கிறத சொல்றாரு.
ம். ம்.
நாம் தான் தேவதைகளா இருந்தோம், இப்ப நாம் தான் அசுரரா மாறி இருக்கோன்ற அந்த விஷயமே உங்களுக்கு புரியாம போயிருச்சு.
ம்.
அந்த அளவுக்கு மாயை உங்க புத்தியின் பூட்டை பூட்டி வச்சுட்டான். இப்ப நீங்க இப்ப தந்தை வந்து அந்த புத்தியின் பூட்டை திறந்து வைக்கிறார், உங்களுக்கு நல்ல நல்ல புத்தி கொடுக்கிறார். மாயை உங்களை துச்ச புத்தி உடையவரா ஆக்கி வச்சிருந்தா இப்ப தந்தை வந்து உங்களை நல்ல புத்தி உடையவரா தங்க புத்தி உடையவரா மாத்துறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அடுத்து டிராமா பாயிண்ட் சொல்றாரு. உம் ஆஹ் ஐயாயிரம் வருஷம் நாடகத்துல ஒவ்வொரு நொடியும் வினாடிக்கு வினாடி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஒவ்வொரு வினாடியும் புதுசு புதுசா தான் ஆஹ் வருது அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா அஞ்சாயிரம் வருஷ டிராமா திரும்பவும் ரிப்பீட் ஆகும். அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தந்தை வந்தேன், அப்ப இந்த பழைய உலகம் மொத்தமா விநாசம் ஆயிருச்சு. இப்ப அப்ப புது உலகமும் ஸ்தாபனை ஆயிருச்சு.
ம்.
அதே போலதான் இந்த கல்பத்திலையும் இது நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாரு. சத்தியுகம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷம், திரேதாயுகம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷம், ரெண்டையும் சேர்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முழுமையா சொர்க்கத்துல இருந்தீங்க, சுகதாமத்துல இருந்தீங்க.
ம்.
அப்ப அந்த விஷயத்த நீங்க நினைச்சு பார்க்கும் போதே உங்களுக்குள்ள மகிழ்ச்சி வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
தாரணி வாசிக்கவாங்க சார், இது சொல்றீங்களா?
ம் ம் ஓகே சிஸ்டர், வாசிங்க சொல்றேன் தாரணையில.
ஆ, தாரணைக்கான முக்கிய சாரம்.
ம்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல, அதிகாலையில் அமிர்த வேளையில் எழுந்து சிந்தனை செய்ய வேண்டும்.
ம்
பாபா எனக்கு தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார்.
ம்
என்னை ஞான ரத்தினங்களினால் அலங்கரிப்பதற்காக இப்பொழுது பாபா வந்திருக்கின்றார்.
ம்
அவர் தந்தைகளுக்கெல்லாம் தந்தையானவர், பதிகளுக்கெல்லாம் பதியானவர்.
ம்
இப்படிப்பட்ட சிந்தனை செய்து அளவற்ற குஷியின் அனுபவம் செய்ய வேண்டும்.
ம் அப்ப அமிர்த வேளையில எந்திரிச்சு இவர் நமக்கு தந்தையும் தந்தையாவும் இருக்கார், ஆசிரியராகவும் இருக்கார், சத்குருவாகவும் இருக்கார், பதிகளுக்கெல்லாம் பதியாவும் இருக்கார் அப்படிங்கிற இந்த விஷயத்த நினைவு செஞ்சு ம அளவற்ற குஷியில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எதுக்காக இத்தனை சம்பந்தத்தை அப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னா, ம் இத்தனை சம்பந்தத்துல வந்துதான் உங்களை ஆஹ் தந்தையா வந்து உங்களுக்கு பாலனை செய்யறார்.
ம். ம்.
தந்தை எப்படி குழந்தைகளை வளர்ப்பாரோ அது போல குழந்தைகளை வளர்க்கிறார்.
ம்.
ஆசிரியரா வந்து உங்களுக்கு பாடம் கற்பிக்கிறார். சத்குருவா வந்து உங்களுக்கு ஸ்ரீமத் கொடுக்கிறார் இல்லையா? அப்ப பதிகள் பதிகளுக்கெல்லாம் பதியா இருக்கேன் அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, உயர்ந்தவர் அவர்தான்.
ஆமா.
அவர் நாயகனா இருக்கார், நீங்க நாயகியா இருக்கீங்க. நாயகனை நினைவு செய்யும் போதுதானே உங்களுடைய உங்களுடைய பாவ கர்மங்கள் விநாசமாகுது.
ஆமா.
ஆஹ் அப்பதானே நீங்க தூய்மையாகிறீங்க. அப்ப அவர் பதித்த பாவனராகவும் இருக்கார், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவராகவும் இருக்கார்.
ம்.
அதனாலதான் சர்வ சம்பந்தங்களையும் அப்பா அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், சரி வாசிங்க.
ரெண்டாவது பாயிண்ட் தான், ஒவ்வொருவரின் முயற்சியையும் சாட்சியாக இருந்து பார்க்க வேண்டும்.
ம். ம்.
உயர்ந்த பதவி அடைவதற்கு இடைவெளி மார்ஜின் இருக்கிறது.
ம்.
ஆகையால் தமோ பிரதானத்தில் இருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும்.
ம். ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தவங்களுடைய முயற்சியும் ஒவ்வொரு விதமா தான் இருக்கும். அப்ப அவங்களுடைய முயற்சியை சாட்சியா இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முயற்சியெல்லாம் சாட்சியா இருந்து பார்க்கணும். அப்ப இடைவேளையும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் விதவிதமான ஆஹ் மலர்கள் தான். ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனி பூவா இருக்காங்க. ஒருத்தவங்க தாமரையா இருப்பாங்க, ஒருத்தவங்க ரோஜா பூவா இருப்பாங்க, ஒருத்தவங்க மல்லிகையா இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி விசேஷ தன்மை இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி ம் விசேஷத்தன்மை இருக்குது. அந்த இடைவேளி மார்ஜினும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அப்ப அவங்களுடைய பதவியும் அவங்களுடைய தன்மைகளுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கும். எந்த அளவுக்கு நல்ல முயற்சி செய்யறாங்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி அடைவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும் சொல்றாரு.
ஆமா. ஓகே.
வரதானம் கொடுக்குறாங்க பாபா இன்னைக்கு. விகாரமற்ற நிலையின் சக்தி மூலமாக சூட்சும உலகம் மற்றும் மூன்று உலகங்களின் அனுபவத்தையுமே செய்யக்கூடிய உயர்ந்த பாக்கியசாலி ஆகுக.
ம். ம். ம்.
எந்த குழந்தைகளிடம் விகாரமற்ற நிலையின் சக்தி உள்ளதோ அந்த குழந்தைகளின் புத்தி சுத்தமானதாக இருக்கும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட பாக்கியசாலி குழந்தைகள் எளிதாகவே மூன்று உலகங்களுக்கும் சென்று வர முடியும்.
ம்.
சூட்சும உலகம் வரை தன்னுடைய எண்ணங்களை கொண்டு சேர்ப்பதற்கு சர்வ சம்பந்தங்களின் பாபாவுடன் சாரம் நிறைந்த நுண்ணிய நினைவு நினைவு வேண்டும்.
ம். ம்.
இந்த நினைவின் கம்பியானது அனைத்தையும் விட சக்திசாலியானதாகும்.
ம்.
இதில் மாயா தலையிட முடியாது.
ம்.
எனவே சூட்சும உலகத்தின் பிரகாசத்தின் அனுபவத்தை பெறுவதற்காக தன்னை விகாரமற்ற நிலையின் சக்தி நிறைந்தவராக ஆக்குங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். விகாரமற்ற சக்தி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. விகாரங்கள் உங்க புத்தியில விகாரங்களே இல்லாத ஒரு தன்மை இருக்கணும்.
ம்.
அப்பதான் அதை தூய்மையான புத்தி அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
எப்ப அந்த புத்தி தூய்மையா இருக்குதோ அப்பதான் மூன்று லோகத்துக்கும் உங்களால இயல்பா போயிட்டு வர முடியும் அப்படிங்கறத சொல்றாரு.
ம்.
உம் இப்ப சாக்காரியா இருக்கும். அடுத்த நொடியே நம்ம நிரா ஆஹ் ஆக்காரியா மாறணும். அதாவது சூட்சம வதனத்துக்கு போகணும்.
ம்.
அடுத்த நொடியே நிராகாரி ஆகணும். அதான் அபி அபி சாக்காரி, அபி அபி ஆக்காரி, அபி அபி நிராகாரி அப்படின்னு சொல்லுவாரு.
அப்ப நினைச்ச நேரத்துக்கு நம்ம அந்த மூன்று உலகத்துக்கும் சுத்தி வர முடியும் முடியணும் அப்படின்னா நம்ம புத்தி தூய்மையா இருக்கணும்.
ம்.
அதுதான் விகாரமற்ற தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்பா. அப்ப இந்த விகாரமற்ற தன்மையின் மூலமா தான் உங்களால மூன்று லோகத்துக்கும் போயிட்டு வர முடியும். அப்ப நீங்க எப்பவும் அந்த விகாரமற்ற சக்தியிலே நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்தாவது ஒரு விகாரம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது உங்களை சுமையுடையதான் ஆக்கும், உங்களை பறக்க விடாது அப்படிங்கிறதுக்காக வரதானம் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். சரி, ஓகே.
ஸ்லோகன்: எந்த ஒரு மனிதன் பொருள் அல்லது வைபவங்களுக்கு பகட்டிற்கு வசப்பட்டு போவதுதான் துணைவனான தந்தைக்கு எண்ணங்களின் மூலம் விவாகரத்து கொடுப்பதாகும்.
ம். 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 மனிதர்கள், பொருட்கள், வைபவங்கள். அதைத்தான் என்ன சொல்லுவார்னா தேகம், தேகத்தின் உறவுகள், தேக பொருட்கள், தேக உலகாய விஷயங்கள், இது எல்லாத்துல இருந்து விடுபடாம உங்களால பரிஸ்தாக முடியாதுன்னு சொல்லுவாரு.
ம்.
அப்ப இதுல இருந்து ம், உங்களுடைய புத்தி மாட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னாலே நீங்க என்ன அர்த்தம்?
ம்.
இந்த தேகத்தின் விஷயத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னாலே தந்தைக்கு நீங்க எண்ணத்தின் மூலமா விவாகரத்து கொடுக்குறீங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஏன்னா நீங்க ஆத்மாக்கள் தேக ரீதியான விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தந்தைக்கு டைவர்ஸ் கொடுக்கறது போல.
ம்.
அதனால அந்த தேகத்துல இருந்து தேகத்தின் விஷயங்கள்ல இருந்து விடுபடுங்க அப்படின்னு சொல்றாரு. விடுபட்டு எப்போ ஆத்மா உணர்வுல இருங்க, பரமாத்மா தந்தை நினைவுல இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். Okay sister.
அவ்யக்த சம்கை.
ம்.
ஆன்மீக ராயல்டி தெய்வீக தன்மை மற்றும் பியூரிட்டி தூய்மை என்ற பர்சனாலிட்டியை ஆளுமையை தாரணை செய்யுங்கள்.
ம். ம்.
இங்கே அதனுடைய விளக்கம்.
ம்.
பவித்ரதா சங்கமயுக பிராமணர்களுடைய மகான் வாழ்க்கைக்கான மகான் தன்மையாகும்.
ம். ம்.
பவித்ரதா பிராமண வாழ்க்கையின் உயர்ந்த அலங்காரமாகும்.
ம்.
எப்படி ஸ்தூல உடலில் விசேஷமாக மூச்சு விடுதல் அவசியமானதாக இருக்கின்றது, மூச்சு இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை.
ம். ம்.
அப்படி பிராமண வாழ்க்கையின் மூச்சு பவித்ரதா.
ம்.
இருபத்தோரு பிறவிகளின் பலனுக்கான ஆதாரம் மற்றும் அஸ்திவாரம் பவித்ரதா.
ம். ம். அப்ப பவித்ரதா அதுதான் மிக முக்கியமான குணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த பவித்ரதா தான் பிராமண வாழ்க்கையின் ஆதாரமா இருக்குது, பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரமா இருக்குது, பிராமண வாழ்க்கையின் அலங்காரமா இருக்குது.
ம். ம்.
ஆதாரமாவும் இருக்குது, அலங்காரமாவும் இருக்குது, அஸ்திவாரமாவும் இருக்குது. எப்படி தேக உடல்ல சுவாசம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை இல்லையா, அதே போல பிராமண வாழ்க்கையும் சுவாசம் இல்லை, அதாவது தூய்மை, தூய்மைங்கிறது தான் சுவாசம்.
ம். ம். ம்.
அந்த தூய்மை இல்லைன்னா பிராமண வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த இருபத்தி ஒரு பிறவிக்கான பலனை உருவாக்கி தரதும் இந்த தூய்மை தான் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
ஏன்னா அது தூய்மையான உலகம். நீங்க இங்க தூய்மையாகணும்னா அங்க தூய்மையான வாழ்க்கைக்கு எப்படி போக முடியும்? அதனாலதான் சொல்றாரு இருபத்தி ஒரு பிறவிக்கான ஆதாரமும் அஸ்திவாரமும் இந்த தூய்மை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. அஸ்திவாரம். ம்.
அதுல என்ன பாயிண்ட்டை விட்டுட்டேன் அப்படின்னா, ம், அது கீதா பாடசாலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சிஸ்டர்?
ஆம்.
கீதா பாடசாலை, அந்த கீத ஞானம் கொடுத்தது கிருஷ்ண பகவான் அப்படின்னு பக்தியில சொல்லி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்ப ம், அப்ப கீதா உபதேசம் கொடுத்தது கிருஷ்ணர் கிடையாது, சிவ பகவான் தான் அப்படிங்கிறத பாபா அந்த இடத்துல சொல்லியிருந்தார்.
ம்.
கிருஷ்ண பகவான் கிருஷ்ண பகவான் கிடையாது, கீதா ஞானம் கொடு அஹ், சொன்னது சிவ பகவான் தான் கீதா ஞானம் சொன்னாரு.
ம்.
ஆனா என்ன விஷயம் இங்க மாறி இருக்கு அப்படின்னா, ப- சிவபாபா ஆஹ் கீதா ஞானம் சொல்றாரு. இந்த கிருஷ்ணருடைய ஆத்மா பிரம்மா இருக்காரு இல்லையா, அவர் ஞானம் கேட்டு கிருஷ்ணனா மாறுறாரு.
ம். ம்.
இந்த விஷயத்த நீங்க நல்ல விதத்துல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல சொல்லியிருந்தார்.
ம்.
ஓகே சிஸ்டர், அந்த பாயிண்ட் அங்க விட்டுட்டோம், அதை கடைசியா சொல்லி முடிச்சிருக்கோம்.
Okay.
<laughs> Okay sister, thank you sister.
Okay. Thank you brother.
Om Shanti.
Om Shanti.
Thank you Baba.
Thank you Baba.